எங்களோட இயற்கையான தோட்டத்திலேருந்து செம்பருத்திகளை நாங்கள் தினந்தோறும் சேகரிச்சுட்டு வர்றோங்க. இதுலேருந்து ஒரு தயாரிப்பை நாங்கள் உங்களுக்காக அறிமுகப்படுத்த போகிறோம். சந்தைகளில் இந்த செம்பருத்தி சார்ந்த தயாரிப்புகள் என்னென்ன விற்பனை ஆகுது அப்படிங்கிறத கருத்துரை பகுதியில் மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் கருத்துரை பகுதியில் அதிகமான தயாரிப்புகளை பதிவிடக்கூடிய நண்பர்களுக்கு இந்த தயாரிப்பை அறிமுகப்படுத்தும் போது அந்த நண்பர்களுக்கான சிறப்பு விலை சலுகையை நாங்கள் வழங்க திட்டமிட்டிருக்கோங்க. இந்த புதுப்பிப்பை பார்க்கக்கூடிய நண்பர்கள் யாராவது செம்பருத்தி சார்ந்த தயாரிப்புகளால் பயனடைந்தவங்க உங்களோட கருத்துக்களை கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்வது மூலமாக மற்றவங்களுக்கும் உதவியாக இருக்கும். மேலும் மற்றவங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கான பதிலாகவும் அது அமையுங்க. உங்களோட தகவல் பாதுகாப்புக்காக நாங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை எங்களோட இணையதள வழியாக நீங்கள் வாங்கி கொள்வது மூலமாக முழு பாதுகாப்போடு உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த சமூக வலைதளம் மற்றும் வாட்ஸ்அப் மூலமாக எந்த ஆர்டரையும் நாங்கள் ஏற்றுக்கொள்வதில்லைங்க. ஏன்னா இது பாதுகாப்பு காரணத்துக்காக நாங்கள் இந்த திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்திகிட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நீங்கள் இந்த சமூக வலைதளத்தில் கேட்கலாம். இல்லைன்னா எங்களோட வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாங்க. எங்களோட தயாரிப்புகளை நீங்கள் வாங்குறதுக்கு முன்னால் உங்களோட விலாசத்துக்கு அனுப்பும் வசதி பற்றிய தகவலை தெரிஞ்சுக்கலாங்க. வாங்கக்கூடிய பொருளுக்கான பணம் செலுத்தும் வசதி கூட தளத்திலே இருக்குங்க. நாங்கள் அரசாங்கத்தில் பதிவு செஞ்ச பெயரை பயன்படுத்தி உங்களை யாராவது தொடர்பு கொண்டாலோ அல்லது இந்த சமூக வலைதளத்தில் இருக்கக்கூடிய பெயரை பயன்படுத்தி உங்களை யாராவது தொடர்பு கொண்டாலோ அவங்களுக்கு நீங்கள் பதில் அளிக்க வேண்டாம். எங்களோட பெயரில் யூபிஐ கணக்குக்கு பணம் செலுத்த சொல்லி யாராவது கேட்டாங்கன்னா கண்டிப்பாக செலுத்தாதீங்க. வலைதளம் மூலமாக மட்டும்தான் உங்களால் பணம் செலுத்த முடியும். ஸோ எங்களோட வலைதளத்தை மட்டும் நீங்கள் பயன்படுத்துங்க. மற்ற தகவல் எதுவும் வந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் என்னிடம் உறுதிப்படுத்தாமல் நீங்கள் அதை செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். மேலும் தகவல் தெரிஞ்சுக்க இந்த பக்கத்தை பின்தொடருங்க.